அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்களில் காத்திருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இந்த பாதகமான பலன்களிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. அதுல ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது தான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மூலம், உத்திராடம், பூராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் கொண்டது தனுசு ராசி. பொதுவா ஒவ்வொரு ராசி அதிபதியை பொறுத்து அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிக்க முடியும். அந்த வகையில தனுசு ராசியின் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா குரு பகவான். குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு சிறப்பான ஆற்றல் என்னன்னு பார்த்தா, எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை கூட முன்கூடியே அறியும் ஆற்றல் இவங்களுக்கு இயல்பா இருக்கும். தனுசு ராசியில பிறந்த இவங்களுக்கு எப்பொழுதுமே சுற்றுலா பயணம் செல்றது ரொம்பவும் பிடிக்கும். இவங்க எல்லோர்கிட்டையுமே அன்பா பழகுவாங்க. ஆனா யாருக்குமே எந்த விதத்திலையுமே அடிமையா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. இவங்களுக்கு கடவுள் மீது அதிக பக்தி கொண்டு காணப்படுவாங்க. தனுசு ராசியில பிறந்த இவங்க பொதுவாகவே அனைவரையும் ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்த நினைச்சு இறங்கிட்டாங்கன்னா அதை முடிக்காம அந்த விஷயத்திலிருந்து எக்காரணமா இருந்தாலும் சரி, யாரு சொன்னாலும் சரி திரும்பவும் மாட்டாங்க. அந்த செயல்களை வெற்றி அடைகிற வரைக்கும் முழுமையா தீவிரமா உழைப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இவங்க இவங்களையா தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கிறது ரொம்பவும் பிடிச்சு செய்வாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்களும் இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல அனைவருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இவங்களோட ஒவ்வொரு செயலுமே இருக்கும். நல்லா இனிமையா பேசுவாங்க, காமெடியாகவும் பேசுவாங்க, குழந்தைத்தனமாகவும் நடந்துக்குவாங்க. இந்த மாதிரியான இயல்பு கொண்ட இவங்களை எல்லோருக்குமே எளிதில் பிடித்திடும். இவங்களுக்கு அதிகமாக நண்பர்கள் கூட்டம் இருக்கும். யாருன்னு தெரியாத ஒரு இடத்துலயோ கூட்டத்திலயோ போய் நின்னா கூட அங்கே இருக்கிற எல்லோருக்கிட்டையுமே எளிதில் நண்பர்களாக மாறிடுவாங்க. இவங்க குரு பகவானை அதிபதியாக கொண்டதுனால பணத்தின் மீது எல்லாம் அதிகமாக நாட்டம் இருக்காது. மக்களின் மனம்தான் பெரிது அப்படிங்கிறது தான் இவங்க ஒரு செயல்பாடுகளில் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பொதுவாக எல்லா விஷயத்திலையுமே நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத கடைபிடிப்பாங்க. அதே சமயத்தில் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதுணையாக இருப்பாங்க.
இவங்களுக்கு கோபம் அதிகமா வருங்க. கோபம் வந்தா ரொம்பவும் சத்தமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதம் வரும் பொழுது கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இவங்களோட செயல்கள் இருக்கும். ஆனாலுமே எத்தனை துன்பம் வந்தாலும் சரிங்க, அந்த துன்பத்தையும் சரி கவலையும் சரி வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த கவலை பாதிப்பு தரக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஆனா இவங்க ஆனந்தமா இருந்தா அனைவரையுமே ஆனந்தமான சூழ்நிலையில வச்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யாரையாச்சும் தெரியாம தவறுதலா பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாரு என்ன அப்படின்னா பார்க்க மாட்டாங்க, உடனே மன்னிப்பும் கேட்டுருவாங்க. ஆனா இவங்களை யாராவது தவறா பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாரு என்ன அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கள விட்டு விலகிறதுக்கும் யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையிலிருந்தே அவங்கள தூக்கி எறிஞ்சிடுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு விஷயத்துல எப்படி சொல்லனா, எந்த ஒரு விஷயத்திலுமே தோல்வி அடையிறது அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அதையும் மீறி தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா எளிதில் துவண்டு விடுவாங்க. அவங்கள நாம வந்துட்டு பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான செயலாக தாங்க இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க இந்த தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் கடைசியாக எப்போ எதுக்காக கோபப்பட்டீங்க அப்படிங்கிறதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளோ துன்பம் வந்தாலுமே அதை தா தான் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வருத்தப்படக்கூடிய நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் விலக பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபட்டுவாங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதியும் குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில நீங்கள் குரு பகவான் வழிபாடை மேற்கொள்றது நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்க குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். வியாழக்கிழமையில நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்க சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபமேற்றி வழிபடுவதன் மூலம் செல்வ நிலை மேலோங்கும், காரிய தடைகள் விலகும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு நீங்க வர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். குரு பகவானை வேண்டவும் செய்யறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, சமாளிக்கும் வல்லமை பெற்ற இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் குரு பகவான் வக்ரம் பெற்று ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இதன் மூலம் உங்களோட தொழில் மற்றும் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். தொல்லை தந்த எதிரிகளும் இனி உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, அவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருப்பீங்க. ஆனா எதிரிகளால துவண்டு இருப்பீங்க. இந்த சமயம் எதிரிகளின் தொல்லை தானா விலகிடும். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீரா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகளும் தீரும்.
உங்களோட வளர்ச்சிக்கு இடையூறா இருந்தவங்க விலகிடுவாங்க. தேங்கிய காரியங்கள் அனைத்துமே இனி சுறுசுறுப்பாக நடைபெறும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதம் தெய்வீக நாட்டம் அதிகரித்து காணப்படும். பொது வாழ்க்கையில் உள்ள தனுசு ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். குரு வக்ரம் உங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலையை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தா, ரிஷபம் ராசியில் உள்ள குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்ரம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கார். உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியா விளங்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது அவ்வப்போது ஆரோக்கியத்துல குறைபாடு வரக்கூடும். சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது மருத்துவ செலவுகள் கூடுவதை தவிர்க்க முடியாதுங்க. இதன் மூலம் மனக்கவலை தரும் விதத்துல இந்த மருத்துவ செலவு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்வதன் மூலம் மனக்கவலை தரும் விதத்துல உங்களோட உறவினர்களும் நடந்துக்குவாங்க. அதனால வீண் வாக்குவாதம் மேற்கொள்ளாதீங்க. பொருளாதார பற்றாக்குறையை சாமர்த்தியமா சமாளிக்கும் வல்லமை உங்ககிட்ட இருக்கு. பெரியவங்களோட ஆலோசனையும் அனுபவஸ்தர்களின் அறிவுரையும் உங்களோட வாழ்க்கை பாதையை சீராக்க உதவும். கவனத்துல வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை எக்காரணம் கொண்டு மற்றவங்க கிட்ட கொடுக்கறத மட்டும் தள்ளி வைங்க. ஏன்னா பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால கவனமா நீங்க உங்ககிட்ட கொடுத்த பணியை நீங்களா செய்யறது நல்லது. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். இதனால உங்களோட ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால விரையாதிபதி செவ்வாயின் பார்வை சகாயஸ்தானத்துல பதிகிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் விரய செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலுமே வீண் விரயங்களிலிருந்து விடுபட நீங்க சுப விரய செலவுகளை மேற்கொள்றது நல்லதா இருக்கும். அதாவது வீடு கட்டுறது, இல்லைன்னா கட்டிய வீட்டை வாங்குறது, புதுசா வீடு மனை வாங்குறது, ஆடை ஆபரணம் வாங்குறதுமே பரவாயில்லைங்க. ஆடை இல்லைங்க, ஆபரணம் வாங்குறதுமே சுப செலவுல தான் வரும். இல்லைன்னா வீட்டில் கல்யாண வயசுல இருக்கிற பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையும். அந்த வரன் அமைந்த உடனே சுப காரியங்களை மேற்கொண்டீங்கன்னா எல்லாமே சுப விரய செலவுல தாங்க வந்து சேரும். உங்களோட பிள்ளைகளோட எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவு செய்யலாம். அவங்க வெளிநாடு செல்றது, வேலைக்காக முயற்சி செய்வது போன்ற விஷயத்துல ஆர்வம் காட்டுங்க. பூர்வீக சொத்தின் மூலம் இருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் நல்ல முடிவிற்கு வந்துடும். புகழ் மிக்கவர்களாக உங்களது பின்னணியா இருந்து இருந்து உங்களுக்கு உதவிகரம் நீட்டவுமே வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரும் சுக்கிரன் உங்களுக்கு இனிய நல்ல பலன்களை வழங்குவார். ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது உங்களோட பொருளாதார நிலை இப்ப இருந்ததை விடவே நல்ல நிலைக்கு உயர்ந்து வரும். நீங்க இந்த சமயத்துல புதிய முயற்சிகள் மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் வெற்றியடையும் வாய்ப்பை பெற முடியும்.
குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த நல்ல தகவலை கேட்டு உங்களது மனம் மகிழ்ச்சி அடையும். வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்பும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவது பற்றின ஆலோசனை சிந்திப்பீர்கள். இந்த ஆலோசனையை நீங்கள் தொழிலில் ஆர்வம் காட்டுவதற்கான நல்ல பலனையுமே இந்த மாதம் நீங்கள் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.